Tamil காரணப்பெயர் கறிவேப்பிலை. கறிவேப்பிலையின் நன்மைகள்: முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும், கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், எடை இழப்புக்கு உதவும், பாக்டீரியா எதிர்ப்பு, அழற்சி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், இன்சுலின் உற்பத்தியை அதிகரித்து நிலையான குளுக்கோஸ் அளவை பராமரித்து நீரிழிவு நோய்க்கு நன்மை செய்யும். கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், செரிமானத்தை அதிகரிக்கும், கொழுப்பின் அளவை குறைக்கும். கரியில் போடும் இலை என்பதாலும் அந்த இலையின் தோற்றம் வேப்பிலையின் தோற்றத்தை ஒத்திருப்பதாலும் கரி கூட்டல் வேம்பு கூட்டல் இலை கறிவேப்பிலை என பெயர் பெற்றுள்ளது. மற்றும் கரு கூட்டல் வெப்பு கூட்டல் இலை, அதாவது பெண்களின் கருப்பையில் உண்டாகும் வெப்பத்தினை இல்லாமல் செய்து விடுவது என்று அர்த்தம். உடல் சூட்டை போக்கும் என்று அர்த்தம்.